Guru Peyarchi Palangal மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி Vishwam Visuals நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனும் பரிகாரமும் நாம் சொல்ல போகிறோம். இதுவரை ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பெயர்ச்சிக்கான பலன்களையும் பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு பன்னெண்டு மூன்றாம் அதிபதி குரு, பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி, பத்து பன்னெண்டு ரெண்டுன்ற இடத்த பார்க்குறார். பத்து பன்னெண்டு ரெண்டு மறைவு ஸ்தானாதிபதியான குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து மறைவு ஸ்தானமான ஆறாம் இடத்துக்கு பிரவேசிக்கிறார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறார். நட்பு கிரகம் சனி பகவானும் குரு பகவானும் நட்பு கிரகம். ஆனால் இந்த ராசிக்கு தனுர் ராசியும் மீன ராசியும் மறைவு ஸ்தானம். பன்னெண்டாம் இடம் மூணாம் இடம் ஆறாம் இடத்துக்கு போனார். விபரீத ராஜயோகம்னு பேர். ராஜயோகம் விபரீத ராஜயோகம். அவங்கவுங்க ஜாதகம் பிறக்கச்சே ராஜயோகத்தில் இருந்தால் இப்போ விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். பிறக்கச்சே விபரீத ராஜயோகம் இருந்தால் ராஜயோகத்துக்கும் ராஜயோகம் ராஜாதி ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். மகர ராசிக்கு எவ்வளோ பெரிய பலன் பார்த்தீங்களா? மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் கெடுதலை செய்ய முடியாது. மாட்டார் இல்லை, முடியாது. மாட்டார்ன்றது வேற, முடியாது, அவரால் செய்ய முடியாது. அவர் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் இடத்தை தொழில் மாற்றம், தொழில் அபிவிருத்தி, தொழிலில் மேன்மை, பெயர் புகழ். தனஸ்தானத்தை பார்க்கிறார். விரயத்தை போக்கி தனத்தை கொடுக்க போகிறார். தன அபிவிருத்தி, குடும்பத்தில் நிம்மதி. இப்போ மகர ராசிக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குடும்பத்தில் அமைதி, நிம்மதி. பிரிந்தவர் ஒன்று சேருவார். குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு போனவங்க வந்து சேர்த்துடுவாங்க, ஒற்றுமையாயிடுவாங்க, நட்பாயிடுவாங்க. பன்னெண்டு விரயஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை வர குடும்பத்தில் மேன்மை, அபிவிருத்தி, சந்தோஷம், நிம்மதி.
தொழில் மாற்றம், தொழிலில் நல்ல மாற்றம், தொழில் மாற்றம் இல்லை, நல்ல மாற்றம், திருப்திகரமான மாற்றம். புது தொழில், ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கார் ஒருத்தர்னா இன்னொரு தொழில், ரெண்டாவது தொழில் ஆரம்பிச்சிருவார், டபுள் வருமானம். இதெல்லாம் வந்து மகர ராசிக்கு கிடைச்ச வாய்ப்பு. இப்போ கடல் கடந்து போய் வெளிநாட்டில் இருக்கவங்க அங்கே வீடு வாங்குகிற வாய்ப்பு, கடல் கடந்து போனா இந்தியாவில் வீடு வாங்குகிற வாய்ப்பு, நல்ல இடத்துல ஒரு வீடு நிலம் வாங்கி போடுற வாய்ப்பு. இப்போது தனஸ்தானத்தை குரு பார்க்கச்சே, ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கச்சே நம்ம சம்பாதிச்சு சேர்த்து வச்சு அதில் பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்தில் உள்ள ஒற்றுமை அதிகமாகணும்னா ஏற்பட்ட கசப்புலேருந்து விடுதலை, மனக்கசப்பு ஓய்விடும். மனக்கசப்பு என்பது பன்னெண்டு மூன்றாம் அதிபதியினால் உடன் பிறந்தவர்களால் ஏற்படுற நன்மை அதிகமாகும். மூன்றாம் அதிபதி சகோதரஸ்தானாதிபதி ஆறாம் இடத்திற்கு பகை போய்விடும். இருந்தாலும் தேக ஆரோக்கியம் முக்கியம். தேக ஆரோக்கியம், உடல் நலத்தில் அக்கறை, ஒழுங்காக சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாத நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு கெட்டு போயிடும்ல. உடம்பு முக்கியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். சித்திரம்ன்றது ஒரு செவுத்தில் அந்த காலத்தில் அப்போல்லாம் பேப்பர்லாம் இல்லாதனால அப்படி வரைஞ்சாங்க போல இருக்குது. கொஞ்சம் நல்லா take care, health take care, எதையும் யோசித்து போங்க. நல்ல கெட்டிக்கார ராசி மகர ராசி. இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை சுலபமாக கிடைக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். ஏன்னா ராசியாதிபதி சனி பகவான், தனகுடும்ப ஸ்தானாதிபதி சனி பகவான், ரெண்டுக்கும் அதிகாரியாச்சே, ஒன்று ரெண்டாம் அதிபதியினால கொஞ்சம் ஸ்லோ, ஆனால் ஸ்ட்ராங்காக நடக்கும். ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்ச உடனே அதில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. குரு தனஸ்தானத்தை பார்த்து தனத்தை கரெக்டாக சேமித்து வைங்க. தனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வெளியாளை விட குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குடும்பத்தில் உள்ளவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரோட அந்நியாயமாக இருக்கும். அந்யோன்யமாக இருக்க இருக்க ஜாதகத்தினுடைய பலன் அதிகமாகிடும். பணத்தை தப்பாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணுங்க, கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, தப்பாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன். இப்போ மகர ராசி சனி பகவான் ஆதிக்கம் கொண்டவர். மூன்றாம் இடமான பராக்கரஸ்தானத்தினால் உங்களுக்கு இருக்கின்ற வலிமை, உங்களுக்குள்ள புத்தி, உங்களுக்குள்ள செயல்பாடை அபிவிருத்தி பண்ணுற இடத்துக்கு குரு வந்துட்டார். அப குரு பார்க்கிறார். அப்போ நீங்கள் தான் அதற்கான முயற்சி பண்ணி உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வழியை தேடிக்கணும். இப்போ ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம்னா மறைவு ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்திலே ராஜயோகம்னு சொல்லிட்டோம். அந்த ராஜயோகத்துக்கு நோக்கி நீங்கள் போகிறதுக்கு தான் உங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானாதிபதி ஜீவன் தர்ம கர்மாதியான பெருமாள் தாயாரை, தர்ம கர்மாதிபதியான லட்சுமி நரசிம்மரை நீங்கள் சேவித்து வணங்குகின்ற பொழுது, சனிக்கிழமைனா சனிக்கிழமை சேவிக்கலாம், சேவிக்கின்ற பொழுது உங்கள் ஜாதகம் ராஜயோக ஜாதகமாக மாறும். இப்போ சொல்கிறது குரு பெயர்ச்சிக்கு பிறக்கச்சேவே ராஜயோக ஜாதகமாக இருந்தால் இன்னும் அதிக நன்மையை செய்வார், இன்னும் நன்மையை செய்வார். மகர ராசிக்கு அற்புதமான ராசின்னு சொன்னேன். உழைக்கணுன்ற உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணுன்ற ராசி. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி சாப்பிட்றதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஹெல்த்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பெயர்ச்சியால் ஏற்படுற நன்மை தீமைகள். ஆறாம் இடத்துல இருக்கச்சு அபரிவிதமான கெடுதல்னு போட்டால் நம்பாதீங்க. ஆறாம் இடத்தில் மறைவு ஸ்தானாதிபதி இருக்கின்ற போது அபரிவிதமான நன்மை, தீமையே வராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகர ராசிக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல ஜாகிரதையாக இருங்கோ. வேலையில் நல்ல உங்களுடைய உழைப்புக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து நல்லா உழைங்க, பெரிய ஆள் ஆகிடுங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்தாரோடு ஒற்றுமையாக இருங்கோ. சனிக்கிழமைக்கு பெருமாள் தாயாரை சேவிங்கோ, இல்லை லட்சுமி நரசிம்மரை சேவிங்கோ, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.